ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யூடியூப்பில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது manimegalai மற்றும் priyankaவோட பிரச்சனை தாங்க. ஒவ்வொரு யூடியூப் சேனலும் manimegalai priyanka பிரச்சனையை பேசி யார் மேலே சரி யார் மேலே தவறு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் பல யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா priyankaவை கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு குக் வித் கோமாளின்றது ஒரு மிகப்பெரிய ஷோ. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆங்கர் வந்து பங்கு பெறுறாங்க. பங்கு பெறும்போது கண்டிப்பாக அந்த போட்டிகள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல priyanka வந்து ஒரு கண்டஸ்டண்டாக இருக்காங்க, நம்ம manimegalai வந்து ஒரு ஆங்கராக இருக்காங்க. இந்த விஷயத்தில் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் அதை சரியாக கையாளுறதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆஃபீஸில் எல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது ரெண்டு எம்ப்ளாயீஸ்க்கு சில பிரச்சனை வரும்போது அதை ஹெச்ஆர் தான் தலையிட்டு அதை வந்து நல்ல முறையில் முடிச்சு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாலிடிக்ஸ்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குங்க. நம்மளே நம்ம வேலை பார்க்கும்போது நம்ம கம்பெனியில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் சீனியர்ஸ் வந்து ஜூனியர் வரும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணி தான் இந்த லெவலுக்கு வந்திருப்போம். ஆனால் இந்த இடத்துல manimegalaiயும் ஜூனியர் கிடையாது, priyankaவும் ஜூனியர் கிடையாது. ரெண்டு பேருமே வெல் எஸ்டபிளிஷ்டு ஆங்கர் தான். ஆனாலுமே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன பண்ணியிருக்கணும்னா ரெண்டு பேரையுமே வந்து நல்லபடியாக கையாண்டு ரெண்டு பேரோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுமே பாதிக்கப்படாத வகையில் பண்ணியிருக்கலாம். பட் இந்த இடத்துல நீங்கள் கேட்டிங்கன்னா priyankaவை நம்ம நிறையவே திட்டி தீர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல எல்லாரும் மனுஷங்க தானே. சில இடங்கள்ல நம்ம கோவப்படுவோம், ஏதாவது வார்த்தைகள் பேசுவோம். அதை ஒன்றை வச்சே நம்ம ஒருத்தங்க தப்பானவங்க அப்படின்றத நம்ம எப்பவுமே நம்ம நினைக்க முடியாது. யாருக்கு தெரியும், இதே manimegalaiயும் priyankaவுமே சேர்ந்து நாளைக்கு ஒரு ப்ரோக்ராமை ஆங்கர் பண்ணக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்மளாவே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் இவங்களெல்லாம் திட்டுறது அவசியமற்றதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த பிரச்சனையை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா கையாண்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து manimegalaiயை கூப்பிட்டு தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்க சொல்கிறதுனால தான் இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அதுக்கு பதிலாக ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு உங்களுக்கு கொடுத்த பகுதி இதுதான், இதை நீங்கள் சிறப்பாக பண்ணுங்க, இன்னொருத்தங்க வேலையில் தலையிட வேண்டாம்னு கரெக்டாக சொல்லியிருக்கணும். இந்த விஷயத்தை கரெக்டாக அட்ரஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சு யூடியூப்க்கு ஒரு ட்ரெண்டிங் நியூஸ் கிடச்சிருக்காதுங்க. நன்றி.